ஸ்டாலினின் உடன்பிறப்புகளோடு ONE To ONE உற்சாகத்தில் உடன்பிறப்புகள், கலக்கத்தில் முன்னணியினர். உடன்பிறப்புகளின் சமூக வலைதள கருத்துக்களால் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் எம்எல்ஏக்களும் ஏன் நகர ஒன்றிய செயலாளர்களுமே கலக்கத்தில் உள்ளனர். இப்பொழுதே யாரை காக்கா பிடிக்கலாம், அறிவாலயத்தில் பிடிக்கலாமா அல்லது முரசொலியில் பிடிக்கலாமா அல்லது குடும்பத்தினரை காக்கா பிடிக்கலாமா என்று செய்த தவறை மறைப்பதற்கு தலைகளை எல்லாம் களை எடுக்க MK Stalin இந்த ONE To ONE என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை உடன்பிறப்புகள் என்ன கூறுகிறார்கள் என்பதை விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் Kanpur.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
திமுக தலைவர் ஸ்டாலின் மதுரை பொதுக்குழுவில் அறிவித்த அறிவிப்புகள் எல்லாம் இன்று ஒவ்வொன்றாக அதிர்ந்து கொண்டுள்ளன ஒவ்வொரு துறையிலும். குறிப்பாக திமுக உட்கட்சிக்குள் தொண்டர்களை தொகுதி வாரியாக அறிவாலயத்தில் இந்த மாதம் முதல் ONE To ONE சந்திக்கப் போகிறேன் என்று கூறியிருக்கிறார். அந்த ONE To ONE சந்திப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பது உடன்பிறப்புகளின் பல்வேறு கருத்துக்கள் இன்று சமூக வலைதளங்களில் நிரம்பி இருக்கிறது. அது ஒவ்வொன்றுமே இது திமுக தலைமைக்கு ஆக்கப்பூர்வமானதாக இருக்கிறது என்பது பல்வேறு உடன்பிறப்புகள் கீழே கமெண்ட் செய்த வண்ணம் இருக்கிறார்கள். அப்படி இணையதளங்களில் வந்த கருத்துக்களும் உடன்பிறப்புகள் இந்த ONE To ONE எப்படி நடத்த வேண்டும் என எதிர்பார்க்கிறார்கள் என்பதும் திமுக தலைமைக்கும் தொண்டனுக்கும் இடையேயான இடைவெளி அதிகமாகிக் கொண்டே வருகிறது. கலைஞர் மு. கருணாநிதி காலத்திலிருந்து இன்று MK Stalin காலத்தில் தலைமைக்கும் தொண்டனுக்குமான இடைவெளி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்றும் பல்வேறு கருத்துக்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக திமுக தலைவர் ஸ்டாலின் தலைவராக பொறுப்பேற்றவுடன் இதே போன்று ஒரு சந்திப்பை தொகுதி வாரியாக நடத்தினார். ஆனால் அதன் முடிவுகள் என்ன என்றே இறுதி வரை தெரியவில்லை. அதுபோன்று இந்த சந்திப்பு இருக்கக்கூடாது என்றும் நீண்ட நாளைய உடன்பிறப்புகளின் கோரிக்கையாக இருக்கிறது. சமூக வலைதளங்களில் உடன்பிறப்புகளால் திமுக தலைமைக்கு கூறியிருக்கக்கூடிய கருத்துக்கள் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கட்சியில் புரையோடி இருக்கும் நீண்ட நாள் புற்றுநோய் கட்டிகளை அகற்ற வேண்டுமானால் உடனடியான அறுவை சிகிச்சை தேவை என்பதை தலைவர் உணர்ந்துள்ளார். அந்த அறுவை சிகிச்சையை தலைவரும் இளம் தலைவரும் முன்னிலையில் இருந்து செயல்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதாவது 234 தொகுதிகளுக்கும் திமுக தலைவர் மற்றும் Udhayanidhi Stalin இருவர் முன்னிலையில் இது இருக்க வேண்டும். ஏனென்றால் தலைவரிடம் ஒன்று கூறிவிட்டு சின்னவர் வழியில் கட்சிக்குள் வந்து விடுகிறார்கள் என்று பல குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. அதால் இருவர் முன்னிலையிலும் இது கொடுக்க வேண்டும் என்பதுதான் முதல் கருத்தாக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக அமைச்சர்களின் துறை வாரியாக சர்வே எடுக்க வேண்டும். ஒவ்வொரு துறையிலும் 4 ஆண்டுகள் முடிந்துள்ளன. இதில் எத்தனை ஒப்பந்தங்கள் அமைச்சரால் முடிக்கப்பட்டுள்ளது, அந்த ஒப்பந்தங்கள் யார் யாருக்கு தரப்பட்டுள்ளது, அதில் திமுகவினர் எந்த அளவு பயனடைந்திருக்கிறார்கள், எதிர்க்கட்சியினரும் அமைச்சரின் உறவினர்களும் எந்த அளவு பயனடைந்திருக்கிறார்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக ஒரு சர்வே எடுத்துக்கொண்டுதான் உடன்பிறப்புகளை சந்தித்தால்தான் அவர்கள் கூறுவது எந்த அளவு உண்மை என்பது தலைமைக்கு தெரியும். இதை விட்டுவிட்டு உடன்பிறப்புகளிடம் கருத்தை கேட்டுக்கொண்டு அதை அறிவாலயத்தில் லிஸ்ட் அவுட் பண்ணி மீண்டும் அதை சரி செய்யலாம் என்றால் அறிவாலயத்திலும் முரசொலியிலும் பல்வேறு தேர்ந்த தலைகள் மூலமாக இது அனைத்தும் தலைவர் நாலேஜுக்கு மீண்டும் வராமல் தடுக்கப்பட்டுவிடும் என்பதுதான் கடந்த கால வரலாறாக திமுகவில் நடந்துள்ளது என்று அனைத்து தரப்பினரும் கூறுகிறார்கள். இதில் குறிப்பாக உள்ளூர் திமுகவினர் எந்த அளவு பாதிப்படைந்திருக்கிறார்கள், உள்ளூரில் இருக்கிற அதிமுகவினர் எந்த அளவு பயனடைந்திருக்கிறார்கள் என்ற விவரம் எடுத்தாலே போதும். அதே போன்று ஒவ்வொரு துறையிலும் எத்தனை பணி நியமனம் பணிமாறுதல் நடந்துள்ளது, அதில் எத்தனை திமுக தொண்டர்கள் பயனடைந்துள்ளனர், ஒப்பந்தங்களிலும் பணிமாறுதல் பணி நியமனத்திலும் கட்சியினரின் பயனடைந்ததாக கணக்கு காட்டப்பட்டால் அது உண்மைதானா என்று சம்பந்தப்பட்ட கட்சி நிர்வாகிகளும் விசாரிக்கப்பட வேண்டும். அதில் தெரிந்துவிடும் இதில் எத்தனை நிர்வாகிகள் கட்சிக்காரன் அதிகாரிகள் பெயரை சொல்லி ஏமாற்றினார்கள் என்று தெரிந்துவிடும். அடுத்து மாவட்ட செயலாளர்களை எப்படி விசாரிக்க வேண்டும் என்றும், அமைச்சர்களிடம் எவ்வளவு ஒப்பந்தம் பெறப்பட்டது, எத்தனை பணி நியமன பணிமாற்றங்கள் பெறப்பட்டது, அதில் எத்தனை நிர்வாகிகள் பயனடைந்தனர், 4 ஆண்டுகள் மாவட்டத்தின் வரவு செலவு என்ன, அமைச்சர்களின் துறைகளை விசாரித்த பொழுது அந்தந்த மாவட்டத்துக்கு எத்தனை ஒப்பந்தங்கள், பணி நியமனம், பணி மாற்றங்கள் தரப்பட்டது என்ற தகவலை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதேபோல் எம்எல்ஏ சீட்டு பெற, எம்எல்ஏ ஆன பின் மந்திரி சீட்டு பெற யாரிடமாவது பேரம் பேசினார்களா, யாரிடமெல்லாம் எவ்வளவெல்லாம் பேரம் பேசி அறிவாலயம் மற்றும் முரசொலி மற்றும் திமுக தலைமைக்கு வேண்டப்பட்டவர்கள் என்று எங்கெங்கெல்லாம் பவர் சென்டர் உருவாகி உள்ளது என்பதை திமுக தலைவரும் இளைஞரணி செயலாளரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எத்தனை பவர் சென்டர்கள் திமுகவில் உருவாகி உள்ளது என்பது தெரிந்து கொள்ளும் என ஒரு பதிவு போட்டு இருக்கிறார்கள். இது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதேபோல் மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் நடந்த பாராளுமன்ற, சட்டமன்ற, உள்ளாட்சி தேர்தல்களின் வெற்றியின் சதவீதம் என்னென்ன என்பதை விசாரிக்க வேண்டும். அடுத்து மாநகர, ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்களை விசாரிக்க வேண்டும். கடந்த 4 ஆண்டுகளில் மாவட்ட செயலாளர்களை தவிர்த்து மற்ற நிர்வாகிகள் அடைந்த பயன் என்ன, அவர்களின் வயது, வயதுக்கேற்ற செயல்பாடு, அந்த நிர்வாகிகள் தனக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் வாங்கி தந்த வெற்றி, மாவட்ட செயலாளரை பற்றிய அபிப்பிராயம், தனக்கு பதவி வாங்க தலைமையிடம் பணம் யாருக்காவது கொடுத்தார்களா, அது யாருக்கு என்று கேட்கப்பட வேண்டும். அதேபோல் ஏற்கனவே மாவட்ட செயலாளராக ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளராக இருந்தவர்களை அழைத்து விசாரிக்க வேண்டும். அந்த அந்த பகுதியில் முன்பு இருந்தவர்களை விசாரித்தால்தான் தற்பொழுது இருப்பவர்களின் உண்மை ஈஸியாக தலைமைக்கு தெரியும். இதை விடுத்து அறிவாலயத்தின் மூலமாகவோ அல்லது முரசொலியின் மூலமாகவோ விசாரிக்கப்பட்டால் உண்மை தலைமைக்கு வராது. கடந்த காலங்களில் இதுபோன்று திமுக தலைவர் ஸ்டாலின் விசாரித்ததெல்லாம் எப்படி விடை தெரியாமல் கிடக்கிறதோ அதே போன்றுதான் இந்த முறையும் நடக்கும் என்பது உடன்பிறப்புகளுக்கு உள்ள நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை போக்கினால் மட்டுமே வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைவர் நினைக்கக்கூடிய 200 தொகுதிகளை வெற்றி என்பது சாத்தியமாகும். இல்லை என்றால் அதிமுகவில் அம்மையார் ஜெயலலிதா இருந்த பொழுது எப்படி கட்சி தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் இடையேயான இடைவெளி அதிகமாக இருந்ததோ அதே போன்ற ஒரு நிலைதான் திமுகவிலும் தற்பொழுது இருப்பதாக உடன்பிறப்புகள் கருத்து வருகிறது. அதே போன்று எம்எல்ஏ சீட் வாங்கி தருகிறோம், அதற்கான பணத்தையும் செலவு செய்கிறோம், தேவைப்பட்டால் மந்திரி பதவியும் வாங்கி தருகிறோம், ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும் என்று ஒரு கும்பல் முன்பு சுற்றியது. தற்பொழுது அந்த கும்பல் பல பண முதலைகளாக உருவாகியுள்ளதாக உடன்பிறப்புகள் குமுறுகிறார்கள். அப்படியாப்பட்டவர்களை களை எடுத்தால்தான் வரும் சட்டமன்ற தேர்தல் வெற்றிகரமாக நடைபெறும். இல்லை என்றால் பணம் கொடுத்தும் தோல்வியுற்றோம் என்ற சூழ்நிலை திமுக உருவாகிவிடும் என்று கமெண்ட்ஸில் கொட்டுகிறார்கள் உடன்பிறப்புகிறார்கள். தலைவரும் இளைஞரணி செயலாளரும் 38 மாவட்டங்களை பிரித்து இருவரும் தனித்தனியாக விசாரித்தாலும் நலம். தலைவர் முன்பு கூறும்போது இரக்கத்தால் சிலருக்கு பதவி கொடுத்ததாக கூறினார்கள். அந்த இரக்கத்தின் காலக்கெடு முடிந்தது. தலைவர் அவர்கள் யாருக்கும் இனி எந்த இரக்கமும் காட்டக்கூடாது, தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் மூத்த முன்னோடிகளை தன்னோடு பயணிப்பவர்களாக யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை தேவை. அதேபோல் இளைஞரணி செயலாளர் அவர்களும் நண்பர்கள், உறவினர்கள், உடன் பயணிப்பவர்கள் என்று யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் உடன்பிறப்புகளின் ஒரே குரலாக இருக்கிறது. இனி திமுகவில் உழைப்பவர்கள், உண்மையானவர்கள், கழக விசுவாசிகள் கண்ணீர் சிந்தக்கூடாது. நடிப்பவனும் பணம் வாங்கி கொண்டு பதவி தருபவனும் இடைத்தரகர்கள் கழகத்தை காட்டி கொடுப்பவனும் மாற்றுக் கட்சியோடு சேர்ந்து கழகத்தை வீழ்த்த நினைப்பவனும் கூடவே இருந்து குழிப்பறிப்பவனும் கழகத்திலிருந்து முற்றிலும் துடைத்தெறியப்பட வேண்டும் என்பதுதான் உடன்பிறப்புகளின் இன்று காலை முதல் சமூக வலைதளங்களை தெரிக்க விட்டு கொண்டிருக்கும் கேள்விக்கணைகளாக இருக்கிறது. இதையெல்லாம் mk Stalin கவனத்திற்கு செல்லுமா? இளைஞரணி செயலாளர் கவனத்திற்கு செல்லுமா? இதையெல்லாம் கலந்து விட்டுதான் சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் தொடர வேண்டும் என்பதுதான் உடன்பிறப்புகளின் ஒற்றை குரலாக இருக்கிறது. பார்க்கலாம், அடிமட்ட தொண்டனாக இருந்து தலைமைக்கு தலைவராக வந்திருக்கக்கூடிய mk Stalin இந்த வழிகள் அனைத்தையும் அறிந்தவர்தான். அதை எப்படி செயலாக்கி அதை எப்படி பாரம்பரியமிக்க கட்சியில் செயல்படுத்தி அடுத்த தலைமுறைக்கு இந்த கட்சியை கொண்டு செல்ல போகிறார் என்பதுதான் இந்த ONE To ONE திமுகவுக்கு ஏற்பட போகிற எதிர்கால வாழ்க்கை என்பதுதான் நிதர்சனமான ஒன்று. பார்க்கலாம், இந்த ONE To ONE என்று mk Stalin எடுத்திருக்கும் போது ஒரு சில அறிகுறிகள் அவருக்கு தென்பட்டு இருக்கிறது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை எந்த கட்சியும் செய்ய தவறியதை திமுக தலைவர் செய்ய முற்பட்டிருக்கிறார் என்பதே பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. பார்க்கலாம், இதிலிருந்து திமுக எப்படி மீண்டு மீண்டும் அடுத்த தலைமுறைக்கான கட்சியாக உருவாகப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். காத்திருப்போம், வாருங்கள்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.